அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. Sambar குழம்புன்னு செய்ய அலுத்து போய் ரொம்ப சோம்பலாக இருக்க நாட்களில் இந்த மாதிரி ஒன் பாட் keerai sadham செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தி, சட்டுன்னு ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வத்தல் பொரிச்சு வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோமா? இந்த ரெசிபி செய்கிறதுக்கு குக்கரில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய், ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவு எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு கூடவே ஒரு ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு இது கூட நல்லா பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இந்த சமயத்தில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் நல்லா சாப் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளி வெங்காயம்லாம் சும்மா லைட்டாக வதக்கிட்டு இப்போ இதில் அரிசி பருப்பு சேர்த்துக்கலாம். கால் டம்ளர் பாசிப்பருப்பு, கால் டம்ளர் துவரம் பருப்பு, அரை டம்ளர் அளவு புழுங்கல் அரிசி. இது மூணையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை சேர்த்துருக்கேன். ஸோ நான் சேர்த்துருக்கிறது அரிசி பருப்பு மொத்தமாக சேர்த்து ஒரு டம்ளர் அளவு. அடுத்தது கீரை நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு கீரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மண் எதுவும் இல்லாமல் சேர்த்துக்கலாம். கீரை வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஃபுல்லாலாம் சேர்க்கல, ஃபுல் கட்டு சேர்க்கல, அதில் கால்வாசி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தண்ணியை கணக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு டம்ளர் அளவு அரிசி பருப்பு சேர்ந்தாப்புல இருக்கிறதுனால நாலு டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா குழைவாக வரும். அடுத்தது இதில் கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சப்போஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா கூட கடைசியிலையும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது இதில் ஒரு நாலு பல்லு பூண்டை நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், பட் நல்லா வாசனையாக இருக்கும், அதனால் நான் இங்கே சேர்க்குறேன். இது சேர்த்துட்டு குக்கர் மூடிட்டு நல்லா ஒரு நாலு விசில் வரைக்கும் விட்டுடலாம். அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும். அதுதான் இந்த ரெசிபியோட ஹைலைட்டே. இது நல்லா சாஃப்டாக இருந்ததுனா தான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நாலு விசில் முடிஞ்சதுக்கப்புறமா விசில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா வெந்திருக்கு. இதை கரண்டி வச்சு ஒரு வாட்டி நல்லா மேஷ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக ஆகும். அடுத்தது கடைசியாக விருப்பப்பட்டால் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், பட் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு இன்னும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக வாசனையாக இருக்கும். கூடவே குட்டி குட்டியாக சாப் பண்ண கொத்தமல்லி இலைகள் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நல்லா காரசாரமாக ஏதாவது சைட் டிஷ் செஞ்சு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷே இல்லைப்பானீங்கன்னா கொஞ்சமாக வத்தல் பொரிச்சு சாப்பிட்டீங்கனாலே அடி தூளாக இருக்கும். கடைசியாக மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா.